எல்லா மாவட்டத்திலையும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. பலரும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தியிருந்தீங்க, பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மிக கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவே நமக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக தொடங்கியாச்சு. தொடர்ந்து மழை வாய்ப்புகள் குறித்து நம்ம பேசலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. இதுல குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துல வெப்பநிலை வந்து கடந்த நாட்களை விட ரொம்ப அதிகமா அதிகரிச்சிருக்கு அப்படின்னா உள் மாவட்டங்கள் தான். அதுல குறிப்பா ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை முதற்கொண்டு நமக்கு பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக தொடங்கி இருக்கிறது. அதாவது பொதுவாக நமக்கு தென் மாவட்டங்கள்ல வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை படிப்படியாக அதிகரித்து கொண்டு வருகிறது நம்மளால பார்க்க முடிகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே நிலைதான். இனி வரும் நாட்களிலும் கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுல குறிப்பாக தமிழ்நாடு முழுவதுமாகவே இந்த வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நம்ம இந்த மாவட்டத்திற்கு நம்ம விளக்கம் கொடுக்கவே தேவையில்லை. ஏன்னா இந்த பகுதிகளில் தினமும் வறண்ட வானிலை மற்றும் வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது சென்னை பகுதிகளில். அது மட்டும் இல்லாமல் நமக்கு டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே கூட பல இடங்கள்ல மழை இல்லாமல் எது பார்க்க முடிகிறது. அப்போது நமக்கு எப்பொழுது இந்த தமிழ்நாடு முழுவதும் கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி இறுதியில சில மாவட்டங்களுக்கு மட்டும்தான் நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எங்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லுமே வந்து ரெயின்ஃபால் கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதற்கான வாய்ப்புகள் இப்போ கிடையாது. ஏன்னா எல்லா மாவட்டத்திலையும் எங்களுக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது வந்து பிப்ரவரி மாதத்துல அதிகம் எதிர்பார்க்க முடியாது. அதுல நமக்கு இந்த மாதத்துல, அது இந்த மாத இறுதியில நம்ம வந்து தென் மாவட்டங்கள்ல மட்டும் சில இடங்கள்ல மிதமான மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல சில இடங்கள்ல மிதமான மழை கிடைக்குமே தவிர மற்றபடி எல்லா பகுதிகளுக்குமே எங்களுக்கு வந்து கனமழை வேணும்னு கேட்குறீங்க. நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இடைவிடாத மழை பொழிவுகள் அவ்வப்போது நமக்கு வந்து பதிவாகுமா அப்படின்னாலுமே கூட பகுதியான மழை பொழிவு தான். அதுவும் ஒரு எட்டு முதல் பன்னிரெண்டு மாவட்டத்திற்கு மட்டும் மாத இறுதியில பரவலாக மழை கிடைக்கும். மற்றபடி மற்ற இடங்கள் எல்லாமே கடுமையான வெயிலுடைய தாக்கம். பனிப்பொழிவு அப்படிங்கிறது வந்து சில சமயங்கள்ல அவ்வப்போது கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல சற்று தீவிரமாக இருக்கும். ஆனால் அதுவுமே கூட அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக குறைந்துவிடும். வரக்கூடிய மார்ச் மாதத்திலிருந்து வெயிலின் தாக்கம் உள் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள் மே மாத இறுதியில தான் இந்த தென்மேற்கு பருவமழையே வரப்போகுது. அதற்கு நடுவில் ஏதாவது மழை இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உண்டு. வெப்பசலன இடிமழை அவ்வப்போது நமக்கு பதிவாகும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு எந்தெந்த நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் கனமழை வரும் அப்படிங்கிற அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம சொல்கிறோம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் கேளுங்க. மாத இறுதி பிப்ரவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகள், அதுக்கப்புறம் மார்ச் முதல் வாரங்கள், இந்த காலகட்டங்களில் மட்டும் ஒரு எட்டு முதல் பத்து மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டத்தில் மட்டும் சில இடங்களில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.